அன்பான நேயர்களே, மாவிலை கொழுந்து, த மேங்கோ இண்டிஃபெரா என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதே போல் நாவல் இலை கொழுந்து, சிசிஜியம் ஜம்போலம் என்று சொல்லுவார்கள். இந்த நாவல் இலை கொழுந்து, மாவிலை கொழுந்து இரண்டையும் சம அளவு, குறிப்பாக 5 5 இலைகள் எடுத்து அரைத்து புளித்த மோரோடு காலையிலே வெறும் வயிற்றிலே சாப்பிடுகின்ற பொழுது வயிற்று எரிச்சலை அது போக்குவதாகவும், வயிற்று புண்களை, அல்சர் குன்மம் என்று சொல்லுகின்ற வயிற்று புண்களை போக்குவதாகவும் விளங்குகிறது. அதனோடு கூட வயிற்றை கடுத்து, த ஸ்பாஸ்மோடிக் என்று சொல்லுவார்கள், அந்த வகையிலே வயிற்றை வலித்து நீர்த்த பேதி ஆகின்ற நிலையிலே இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி டயரியல் என்கின்ற நிலையிலேயும் இந்த மாவிலை கொழுந்தும் நாவலிலை கொழுந்தும் மோரோடு அல்லது தயிரோடு சேருகின்ற பொழுது நல்மருந்தாகிறது என்பதை நாம் மனதில் வைத்து பயன்படுத்துதல் வேண்டும்.